அஸ்ஸலாமு அலைக்கும் ஜின்னா, என்னடா ஹோட்டலில் பார்ட்டி?
இன்னைக்கு
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சவுதி அரேபியா ஜித்தாலேருந்து உங்கள் சருப்பு. எல்லாருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். Ramadan ரெண்டு இன்னைக்கு ரெண்டாவது நாள். எப்படின்னா ஸ்கூலு காலேஜு எந்திரிச்சு போய் செம்ம டயர்டு. சாயந்தரம் மூணு மணிக்கு வந்து கொஞ்ச நேரம் படுத்தேன். மூணு மூன்றரை மணிக்கு மேலே தான் தூக்கம் வந்துச்சு. அசர் கூட தொழுவை மிஸ் பண்ணியாச்சு. அப்புறமேல தொழுதுட்டு தூங்கிட்டேன். எந்திரிச்சு பார்த்தா ஆறு மணி. டக்கு போன குளிச்சுட்டு போனால் கடையிலே சாப்பிட்ற மாதிரி ஆயிடுச்சு. நான் இப்போ விழாக்கே க நோம்புலாம் திறந்துட்டு தொழுதுட்டு வந்த பிறகு தான் இப்போ எடுக்கிறேன்னு. மேடம் கூட சம்சா இது எல்லாம் கொடுத்துருக்காங்களா? யாருமே எல்லாருக்குமே இன்றைக்கி எல்லாருமே அவங்கவுங்க வேலையில் ஒன்றுமே புரியல. இந்த ஸ்கூல் இருந்தாலே ஒரு செட் ஆகாது நோம்பு டயத்தில். ஸ்கூல் இல்லாமல் இருக்கும் இங்கே சவுதியில். இத்தனை வருஷமாக நாலு வருஷமாக இந்த ஸ்கூல் வச்சு கொள்கிறாங்க. அதுக்கு முன்னாலாம் ஸ்கூல் இருக்காது, லீவு. நைட் ஆனால் ஃபுல்லாக இருப்போம், சுற்றுவாங்க, சகர் சாப்பிட்டு வந்து படுக்கிறது, இப்படி தான் போயிட்டு இருந்துச்சா. இப்போ அந்த மாதிரி இல்லை. பாருங்க, மேலே நான் போய் நோம்பு திறக்க போயிட்டேன். வெளியில் வரேன்னு சொன்னோன்னே கஃபீல் எடுத்து வச்சுருக்காங்க பாருங்கள். சுர்பா, சமோசா, மிலிட்ரி ஒரு ரெண்டு சம்சா சாப்பிட்டுச்சு. நம்ம இது இருக்குது. இப்போ வயிறு ஃபுல்லு நம்ம கடையில் சாப்பிட்டதுனால. இதில் கீமா பண்ணை பொரிச்ச மாதிரி வச்சுருக்காங்க. இதில் கறி போட்டு நம்ம நோம்பு கஞ்சி குடிக்கிற மாதிரி இவங்க கோதுமையில் செய்கிற கஞ்சி குடிக்கிறாங்க. இது இருக்குது. இன்ஷா அல்லாஹ் இன்றைக்குள்ள வீடியோவை எங்கெங்கே போகிறோம் என்னன்னு பார்த்துட்டு கண்டினியூ பண்ணுறேன். இன்னுமே இன்னுமே எப்படின்னா நான் ரோதாக்கு வரலான்ட்டேன். காரு ரெடி ஆகி பக்கா வந்துருச்சு. இன்னைக்கு ரெண்டு நாளாக ஓட்டியாச்சு. கார் எந்த இதுவும் ஆஃப் ஆகல. வண்டி ஃபுல்லாக கீழே சாக்காப்சர் எல்லாம் போட்டு ஜலீல் வண்டியை கொஞ்சம் பார்த்து ஓட்டு, ஜலீல் கொஞ்சம் இது பண்ணி ஓட்டு அப்படி இப்படின்னு சொன்னதுனால கஃபீலுக்கு சரின்ட்டு அப்புறம் இவர் நாலரை மணிக்கு மேலே தான் தூங்கி எந்திரிக்கிறாப்புல. மிலிட்ரியை கூட்டிகிட்டு அங்கே சாப்பிட போயிட்டு ரிட்டன் வந்து தொழுதுட்டு வந்து படுக்கிறதுக்கு இங்கேயே நம்ம கொஞ்ச நேரம் தூங்கிட்டு கடையில் வாங்கி வச்சு சாப்பிட்லான்னு முடிவு பண்ணிட்டேன் நண்பா. இன்னுமே வண்டி எடுத்துகிட்டு போகிறதுக்கும் பிரச்சனை ஆகிடும். இங்கேயே இருந்துடும் வண்டி, நம்ம ரவுதாக்கு போக தேவையில்ல. அப்படியே குறையுது இப்போ மக்கள் இடத்துக்கு போகிறது. முன்னெல்லாம் நல்லா போயிட்டு வந்துக்கிட்டு இருந்தேன்னா இப்போ அதெல்லாம் கொஞ்சம் பாடி தாங்கலை. தொழுதுட்டு எழுந்துட்டு படுக்கிறதுக்கும் ஸ்கூல் கொண்டு போய் விட்றதுக்கும் காலேஜுக்கு கொண்டு வந்து ரிட்டன் விட்றதுக்குமே கரெக்டாக இருக்குது. இதான் சரி பார்ப்போம். அந்த சைடு வெள்ளி வெள்ளிக்கிழமை லீவு நாள் அங்கே போய் சாப்பிட்டுட்டு வர மாதிரி பார்த்துக்கலான்ட்டு இருக்கேன் நண்பா. சப்போர்ட் பண்ணுங்கள் கண்டிப்பாக. நான் இங்கே நடக்கிற விழாக்கு மாதிரி பசங்க கூட போகிறது வர்றது ஜாலியாக இருக்கிறத காட்டுறேன் கண்டிப்பாக. ஓகே, இப்போ தொழுவ டைம் ஆயிடுச்சு, பாங்க சொல்லிட்டாங்க. ஈசா தொழுவ போகிறேன், போயிட்டு வந்து கண்டினியூ பண்ணுறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் ஜின்னா, என்னடா ஹோட்டலில் பார்ட்டி?
இன்னைக்கு வந்து பார்ட்டி, இன்னைக்கு இங்கே இஃப்தார் பார்ட்டி. நம்ம மிலிட்ரி நம்ம எங்க நம்ம
மிலிட்ரி
இஃப்தார் பார்ட்டியா மாதிரியா?
செட்டுங்க அழியில அழியில நாளைக்கு வந்து உடம்பு சரியில்லை, அதனால பார்சலில் சொல்லியாச்சு.
நம்ம செட்லாம் வரல எல்லாம். ஆமாம். ம்
இன்ஷால்லா பார்ட்டி வந்து அங்கே வச்சிடலாம். திருப்பியும் இங்கே
போதும் போதும்.
ம் ம் இது என்ன, அது பிரியாணி கஞ்சா?
முடிச்சுட்டு அங்கே. இது வந்து நோம்பு கஞ்சிங்க.
நோம்பு கஞ்சின்னு சொல்லு.
ஏங்க இந்த மாதிரி இருக்கீங்க?
என்ன கஞ்சியா வேற
நம்ம ஊரில் நன்னாரி சர்பத்து மாதிரி இங்கே ரெட் கலர் நன்னாரி.
சூப்பராங்க, குடிச்சு பார்த்துருவோம்.
ஆமாம்.
லெமன்லாம் கலந்துருக்காங்க. ம் ம் இது ஒரு பிளேட் எவ்வளோது அப்படியே இந்த செட்டு?
இது வந்து இதெல்லாம் ஒரு ஒரு இந்த காம்போ வந்து பத்து ரூபா.
பத்து ரூபா.
பத்து ரூபா ஒரு ஆளுக்கு.
பத்து ரியாலுக்கு ஓகே தான். ம் ஆ என்ன இதே சென்னை திருப்பூர் போனால் இது பன்னெண்டா பத்தா?
தண்ணி தண்ணியும் விட்டுருவாங்க. ஆமாம்.
இதே தான்.
ஆ பன்னெண்டு.
அங்கே இந்த பிளாஸ்டிக் இருக்காது, இந்த இதில் வரும் ஊர் ஃபீலிங்க்கு.
ஆமாம், கரெக்டாக வரும். ஆமாம்.
ஓகே.
Thanks ಹೇಗಿತ್ತು?
ம் தம்பி அவருக்கு தெரியாது, நீ மூடு.
ಯಾರಿಗೆ ಯಾವ್ದು ಉರ್ದು ತಾನೆ ತುಮ್ನ ತಮಿಳ ಉರ್ದು?
இதான். அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாம் தொழுது முடிச்சாச்சு, எல்லா தொழுவையும் முடிஞ்சுச்சு. மிலிட்ரி எங்கன்னு பார்க்குறீங்களா? மிலிட்ரி தொழுவ போகிற டயத்தில் டியூட்டி வந்துருச்சு. அதனால் அவங்க டியூட்டியை முடிச்சுட்டு நேராக காரில் வந்து தொழுதுட்டு வந்தாங்க. வேற ஒன்றும் இல்லை. இங்கே வேற கை காட்டுறேன். في سوي نور لازم سوي نور بعدين وقف سيارة كله. ايوه بعدين نفر ايوه صح مظبوط.
لسه ما في جاهز.
جايز لسه. اه اوكي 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 طيب شكرا. يلا اه طيب ان شاء الله.
يجي.
اوكي شكرا. லைட்டு போடலையே அப்படின்னு சொன்னேன். ஏன் காலை லைட் ஆன் பண்ணாமல் இருக்கிறேன்னா இன்னும் ரெடி ஆகலை, எதுவும் ரெடி ஆகணும் தான் லைட்டு போடணும். லைட்டு போட்டோம் நீ தான் வந்து ஃபஸ்ட்டு வியாபாரம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு போகிறான். சரிடா என்ன. இனிமேல் சகர் சாப்பாடு அவங்களோட சேர்ந்து கிடையாது, எல்லாம் தனித்தனி நைட்டில் சாப்பாடு. ஓகேங்களா நண்பா? அப்புறம் மிலிட்ரியை பற்றி சொல்லியிருந்தேன். தொழுகைக்கு வரும்போது டியூட்டி ஆயிடுச்சு. டியூட்டி போயிட்டு எல்லாம் இப்போ தொழுதுட்டு வெளில வராரு இப்போ தான் அவர். அவருக்கு எத்தனை ரக்கா இது கிடச்சிச்சின்னா தெராபியா இசா தொழுவில் அவர். தெராபியா பாதியில் தான் வந்து சேர்ந்தார். தெராபியாலே இசாவை தொழுதுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை தப்பு இல்லை. அதில் தொழுது எல்லாம் முடிச்சுட்டு வந்திருப்பார். ஓகே, இன்றைக்கி நமக்கு ஃபுல்லாக கிடச்சிச்சு. மேடம் இது முடிக்கும் ஃபோன் அடிக்கலை, எங்கேயும் போகிறாங்களா என்னன்னு தெரில. கண்டினியூ பண்ணுறேன் இன்ஷா அல்லாஹ். என் நிலைமையை பார்த்தீங்களா இல்லையா? நோம்பில் எப்படியெல்லாம் சாப்பிட்டேன், இன்றைக்கி எப்படியெல்லாம் சாப்பிட போகிறேன் பாருங்கள். மீன் சால்னா, இதில் வேறு ஏதோ ஒரு சால்னா இருக்குது. மீன் ஆனம்னு சொல்லுவாங்க, அப்பளம், மீன், ரைஸு. பன்னெண்டு ரியாலுக்கு நம்ம ஊர் சாப்பாடு கிடச்சிச்சு. தயிர், பீட்ரூட்டு, தயிர், இது இது எல்லாம் வச்சு இன்றைக்கி சாப்பிட போகிறோம். ஏன்னா இதில் ஒரு கவலையும் இருக்குது, ஒரு கரெக்டான விஷயமும் இருக்குது. எப்படின்னா, தனியாக இப்போ சாப்பிட்றேன். மிலிட்ரி தூங்கிட்டு இருக்கு. அவர் அவர் பார்த்துக்கிறேன்ட்டார். ஏன்னா காலையில் ஸ்கூலு எட்டரை மணிக்கு எந்திரிக்கணும். இதுக்கு முன்னாடிலாம் பல வருஷமாக மூணு வருஷத்துக்கு முன்னாடிலாம் டெய்லி சகர் வைப்போம், எல்லோரும் போய் சாப்பிடுவோம். தொழுதுட்டு வந்து படுத்தா மதியானம் தான் எந்திரிக்கிறது. லோகர் டயத்துக்கு ஒரு மணிக்கு எந்திரிச்சு தனியாக கூட தொழுதுக்கிறது, பாக்கி எல்லா தொழுவையும் ஜமாத்தோட தொழுகிற மாதிரி அப்படி தான் செஞ்சுக்கிட்டு இருந்தோம். வாழ்க்கை ஓடிச்சு. இப்போ ஸ்கூல் இருக்கிறதுல காலேஜு, அவருக்கு வெறும் ஸ்கூலு. அவர் எப்படின்னா தெராப்பியாக தொழுதுட்டு வந்ததோட வேலை இல்லை அவருக்கு மிலிட்ரிக்கு. அதனால் அவர் படுத்து தூங்கிட்டு நாலரை மணிக்கு தான் நான் சாப்பிடுவேன், நீங்கள் முன்னாடியே சாப்பிட கூப்பிட்ற அப்படிங்கிறாரு. எனக்கு மூணு மணிக்கெலாம் சாப்பிட்டுட்டு மூணு அதுக்கப்புறம் நான் கொஞ்சம் வெயிட் பண்ணி அப்படியே ரிலாக்ஸாக இருந்தால் தான் எனக்கு செட் ஆகுது. அந்த டயத்தில் கரெக்டாக சாப்பிட்டுட்டு எனக்கு திணறுது, அது எனக்கு பிடிக்கல. அதனால் நான் இப்படி சாப்பிட்டேன். அங்கே போகல. இந்த மாதிரி இப்போ நான் தனிமையாக மூணு மணிக்கு உட்காந்துட்டேன் சாப்பிட்றதுக்கு. அஞ்சரை மணிக்கு தான் பாங் சொல்லுவாங்க. ஆனால் நான் அட்வான்ஸாக சாப்பிட்டுட்டு அப்படியே ரிலாக்ஸாக இருப்பேன். இல்லை தூங்குவேன், அலாரம் வச்சு தொழுதுக்குவேன். ஏன்னா காலைல எனக்கு எட்டரை மணிக்கு திருப்பி ஸ்கூல் போகணும். இப்படி இருக்குது. ஒரு நேரத்தில் மச்சான் நாங்கள் எல்லாம் ஒன்றா உட்காந்து அவ்வளோ சாப்பாடு டைமிங் இல்லாமையும் ஆக்குவோம். ஒரு நேரத்தில் நல்லபடியாக டயத்துக்கு ஆக்கியும் சாப்பிட்ருக்கோம். அதெல்லாம் பார்க்கும்போது இப்படி சாப்பிட்றது ஒரு கவலையாக இருக்குது மனசுக்கு. ஓகே, காலைல ஸ்கூல் போகணும். ஸ்கூலோடு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் எத்தனை மணிக்கு எந்திரிக்கிறேன், பிள்ளைங்க எப்படியோ வருது, எத்தனை மணிக்கு ஸ்கூல்னு தெரில. காலைல எட்டரை மணிக்கு ஸ்கூல் போகணுன்னு சொல்லிடுச்சுங்க. ஆறு மணிக்கு தான் தொழுவ முடிஞ்சு தூங்கினா ரெண்டு ஹவரு ரெண்டரை ஹவர் தூங்கலாம், அவ்வளோதான் கிடைக்கும். அதுக்கு முன்னாடி இப்போ தூங்க முடிஞ்சால் கூட சாப்பிட்டுட்டு கொஞ்சம் தூங்கி கரெக்டாக தொழுவுறதுக்கு எந்திரிச்சு அந்த டயத்துக்கு தொழுதா கூட போதும்னு இருக்குது. ஏன்னா இந்த பதினஞ்சு நாள் இருபது நாளைக்கு இந்த இருபது நோன்பு பதினஞ்சு நோன்பு முடிக்கும் இந்த பிரச்சனை இருக்கும். அதுக்கப்புறம் திருப்பி நார்மலாக எல்லாரும் மாதிரியும் ஒன்று சேர முடிஞ்சால் சேருவோம் இன்ஷால்லா. பார்ப்போம். காலையிலேருந்து சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் இந்த வீடியோ முடிக்கிறேன். வெயிட் பண்ணுங்கள். இங்கே பாருங்க நண்பா, எப்படி கிடக்குன்னு ஏரியாவே வெறிச்சோடி கிடக்கா. நோன்பு வச்சுட்டு நோன்பு டயத்தில் ஸ்கூல் ஓப்பன் பண்ணி வச்சுருக்காங்க. ஒரு கூட்டமும் இந்நேரம்லாம் வரவே முடியாது இந்த ஏரியாவில் காலையில் ஸ்கூல் நார்மல் டயத்தில். ஆனால் எல்லாரும் ஸ்கூல் போயிட்டு இருப்பாங்க. ஒன்று ஒன்றா சிங்கிள் சிங்கிளாக போவோம். மதியானம் ஒன்றரை மணிக்கு போய் திருப்பி பிக்கப் பண்ணிட்டு வரணுமா. இதுதான் இன்னைக்கு உள்ள டியூட்டி முடியுது. உங்களுக்கு எப்படி நேற்று நேற்று நோன்பு திறக்கிறதுலேருந்து எடுத்து மறுநாள் உங்களுக்கு காட்டுறேன். இது முடிக்கும். இது நம்ம ஏரியா தாஜேஸு, கேஎஃப்சி, அல்பேக்கு எல்லா பக்கத்துலேயும் வண்டி அந்த அளவுக்கு போகல. நம்ம அன்சாரி கடை வழியாக வந்துக்கிட்டு இருக்கேன். ஓகேங்களா? இப்போ ஒம்பதரை மணிக்கு அழைக்க போகணும். இப்போ நான் கரெக்டாக இன்னைக்கு கொஞ்சம் நேரத்தில் தூங்கி எந்திரிச்சு அதுக்கப்புறம் ஒரு பிட்டு பிட்டாக தூங்கிட்டு இருக்கேன்.
வீட்டுக்கு வரப்போகிறேன். ஒரு பதினஞ்சு நோம்பு முடிக்க இப்படி இந்த ஸ்கூல் இருக்கும். பதினஞ்சு நோம்பு இல்லை இருபது நோம்பு, அதுக்கப்புறம் நமக்கு நார்மல் ஆகிடும். பாக்கி பதினஞ்சு நாளோ பத்து நாளைக்கோ. ஓகே, எல்லாரும் எங்கேயோ போகிறாங்களா. மண்ணு காற்று பயங்கரமாக அடிச்சிருக்கு. மண்ணை பாருங்கள், கார்லாம் நாசமாக நிற்கிது. ஓகே ஓகே நண்பர்களே, முடிஞ்சு டியூட்டி. இதுதான் டியூட்டி. இப்போ போய் இப்போ மறு மறுபடியும் தூங்க வேண்டியதுதான். தூங்கிட்டு ஒரு ஒரு மணிக்கு அலாரம் வச்சு ஒன்றரை மணிக்கு ஸ்கூல் கிட்டே போய் அழைச்சிட்டு ரிட்டர்ன் வரணும். இப்படியே பிட்டு பிட்டாக தூங்கி நோன்பை வச்சு நோன்பை கழிக்க வேண்டியதுதான். ஓகே, நாளைக்கு உங்களை வேறு வீடியோவில் சந்திக்கிறேன். அதாவது இன்றைக்கி சாயந்தரத்துக்கு மேலே வந்து ஸ்டார்ட் பண்ணி மறுநாள் முடிக்குமோ இல்லை நைட்டு முடிக்குமோ முடிச்சுக்கிட்டு அந்த மாதிரி உங்கள்கிட்ட சொல்கிறதுக்கு ஒவ்வொரு டியூட்டி எப்படி இருக்குன்னு சொல்லி காட்டுறதுக்கு தான் நண்பா பண்ணேன். இது இந்த நோம்புல வேறு மாதிரி இருக்கும், கொஞ்சம் டைமென்ஷன் மாறி மாறி அங்கங்கன்னு. அதெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கங்க, வேறு வழி இல்லை உங்களுக்கு. ஓகே பாய், நாளைக்கு வேறு வீடியோவில் சந்திக்கிறேன்.